வணக்கம். நான் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் சாந்தகுமார். நாங்கள் இந்த பாடசாலைக்கு அபிவிருத்தி சங்க செயலாளராக இருந்த காலத்திலிருந்து இதுவரைக்கும் பாடசாலையின் நடைமுறைகளை பாடசாலையின் கட்டமைப்புகளுக்கு ஏற்றபடி இந்த பாடசாலையின் மாணவர்கள், ஆசிரியர், பிரதேசத்தின் நலன் கருதியே நாங்கள் செயற்படணும் என்று வந்தேன். அதில் எங்களுக்கு யாருடனும் தனிப்பட்ட கோபமோ விருப்பு வெறுப்போ இல்லாமல் தான் நாங்கள் இதுவரைக்கும் செயற்பட்டு கொண்டு வருகின்றோம். இன்று வரைக்கும் பாடசாலையில் நிர்வாக கூட்டங்கள் சரியாக நடப்பதில்லை, பொதுக்கூட்டங்கள் நடப்பதில்லை. பாடசாலையில் இன்று விளையாட்டுப் போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு ஒரு நிர்வாக கூட்ட தீர்மானங்கள் இல்லை. விளையாட்டுப் போட்டிக்குரிய ஒரு செலவினத்துக்கான ஒரு பட்ஜெட் தயாரிக்க இல்லை, வலயத்திட்ட அனுமதி எடுக்க இல்லை. இப்படி தொடர்ச்சியான செயற்பாடுகள், அவர் தன்னிச்சையான செயற்பாடுகள். நாங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கத்தையும் இதுதான் பாடசாலையின் ஒரு பிரதான அமைப்பாக இருந்து இந்த பாடசாலைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய இரு சங்கங்களையும் தவிர்த்துவிட்டு அவர் தனிப்பட்ட ஒரு சிலரை வைத்துக்கொண்டு சில வேலைகள் வலயத்துக்கு வலயம் அதை தடுத்து கூட அதை மீறியான செயற்பாடுகளை அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார். நாங்கள் இது தொடர்பாக வலயம், மாகாணம், மாகாண செக்ரட்டரி பட்ரிக் சார்கிட்டையும் நாங்கள் இது சம்பந்தமாக போயிருந்தோம். ஆனால் அதுக்குரிய தீர்வுகள் காணப்படாத பட்சத்தில் நாங்கள் இது ஜனாதிபதி செயலகம் மட்டும் போயிருந்தோம். தற்போதைய அமைச்சர் கூட ஒரு ஊடகவியலாளர் ஒரு இதில் ஊடக மாநாட்டிலே இந்த பாடசாலை நிலைப்பாட்டை விவரித்திருந்தார். அதற்கு பின்பாக இந்த பாடசாலைக்கு முதல் எங்களுக்கு இடையே சேர்ந்த குருவரன் சார் என்ற தலைமையில் இந்த விசாரணை ஒன்று நடைபெற்றது. அதில் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு அந்த குற்றப்பத்திரிகையும் அடிக்கப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் நாங்கள் 37 விடயங்கள், இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற 37 விடயங்களை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அதில் அவர்கள் வந்து பார்த்து அதன் குற்றப்பத்திரிகையில் எடுத்த 37 விடயங்களையும் சும்மா சாதாரணமாக இருந்த ஒரு 6 விடயத்தை மட்டுமே மேல் விசாரணைக்கு போட்டு அதுக்குரிய விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது. பாடசாலை அபிவிருத்தி சங்கம் என்னையும் பழைய மாணவர் சங்கம் சதீஸ்வரசன் அவர்களையும் விசாரிக்கப்பட்டது, மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. மிகுதி வலய பணிப்பாளர் முன்னாள் அதிபர் ரவிக்குமார் சார் அப்படி இன்னும் பல பேரை விசாரிக்க கிடக்குது. அதை இப்போ காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. அதன் பின்பும் தொடர்ச்சியாக என்கின்ற அதிபர் அனுமதியற்ற செயற்பாடுகளே அவர் நடத்தி கொண்டு வருகின்றார். எந்த அனுமதியும் நாங்கள் எதிர்பார்ப்பது பாடசாலை சுற்றுப்புறத்துக்கு அமைவாக அனுமதிகளை பெற்று இந்த வேலைகளை செய்யணும் என்று சொல்லி தான் எங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்த பாடசாலைக்கு நலன் கருதி பல வேலை திட்டங்களை பொன்விழா என்ற ஒரு ஊடாக அதிபரை வைத்து நாங்கள் கதைத்து அந்த வேலை திட்டங்களை கொண்டு போகணும் என்று 7 கோடி ரூபாய் நிதி தேவையாக கோரியிருந்தார். அது அதிபரின் தலைமையில் நடந்தது. அதில் நாங்கள் பல வேலை திட்டங்களை பொறித்து வைத்திருந்தோம். அந்த வேலை திட்டங்களை அவ்வளவுத்தையும் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே நாங்கள் தொடங்கியிருந்தோம் இந்த வேலைத்திட்டங்களை இப்படி செய்யணும் என்று, அந்த அபிவிருத்திகளை செய்யணும் என்று சொல்லி. ஆனால் அவர் எதுக்குமே செவிமடுக்காமல் நாங்கள் கடைசி நேரம் வலயத்துக்கு போயிருந்த போதுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. எல்லாம் கேட்கும் போதெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தார், நான் வலயத்தின் அனுமதி எடுத்து எல்லாம் அனுமதி எடுத்துட்டேன், அனுமதி எடுத்துட்டேன், வேலையை தொடங்கு கொண்டு. ஆனால் எங்களுக்கு நிதிதாரவர்கள் எல்லாம் சொல்லியிருந்தார்கள் உரிய முறைப்படியே செய்ய வேணும் என்றதை எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் உரிய முறைப்படி எந்த ஒரு அனுமதியும் எடுக்காமல் கடைசி நேரமாக பார்த்து சொன்னார், நான் பாடசாலையில் பொன்விழாவை பற்றி நான் இந்த வலயத்துக்கு அனுமதி தரையில்லைன்று. அது எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அப்போ வலயக்கல்வி பணிப்பாளரும் இவரையும் எங்களையும் கூப்பிட்டு வச்சு தான் கதைச்சு கொண்டிருந்தது. அப்போ கேட்டா வலயக்கல்வி பணிப்பாளர் கேட்டிருந்தார், நீங்கள் என்ன பொன்விழாவை பற்றி இல்லை என்று சொல்லியிருக்கீர்கள், ஆனால் பொன்விழாவை முன்னிட்டு வேலி அடைத்திருக்கின்றீர்கள், ஆசிரியர் விடுதிகள் தூய்மைப்படுத்தி இருக்கின்றீர்கள் என்று கேட்டிருந்தார். ஆனால் அவர் சொன்னார், அப்போ வலயக்கல்வி பணிப்பாளர் கேட்டார், என்ன தூய்மைப்படுத்தினீர்கள் என்றால் அவர் சொன்னார், நாங்கள் டோசர்கள் எல்லாம் விட்டு தூய்மைப்படுத்தினாங்கண்டு. அப்போ வலயக்கல்வி பணிப்பாளர் இவர்களுக்கு அதிபருக்கு பேசினார், கடுமையாக பேசினார். உமக்கு தூய்மைப்படுத்துறதும் துப்புரவு செய்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு கூட பேசினார். நாங்கள் பல முறையிலும் பல இடங்களிலேயும் முறைப்பாடுகளும் செய்து இதுவரைக்கும் அவர் தனது செயற்பாட்டை தொடர்ச்சியாக செய்து வரார். நாங்கள் இருவருமே வலயக்கல்வி பணிப்பாளர்கள் அதிபர் முன்னிலையும் பிரதி அதிபர்கள் முன்னிலையிலுமே நாங்கள் சொன்னோம், சார் இந்த பள்ளிக்கூடத்தின் நலன் கருதியே நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய செயற்பாடு இல்லை, எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் எங்களை மாற்றி விடுங்கள். இந்த என்ற காலமும் முடிந்தது, இதுவரைக்கும் மாற்றவில்லை, பொதுக்கூட்டம் போடவில்லை, நிர்வாக கூட்டம் போடுவதில்லை. இதுவரைக்கும் அந்த செயற்பாட்டை செய்திருந்தால் நான் இதில் வந்து நிற்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் என் பிள்ளையும் வெளியேறிவிட்டது. என்னை மாத்திரண்டா ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கே என்னை மாற்றி இருக்கணும். நாங்கள் பாடசாலையை நிலங்கிறது நாங்கள் அடம் பிடிச்சு கொண்டு இதில் இருக்கணுமென்றது இல்லை. நானும் கட்டாயத்தின் பேரில் தான் இதில் வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த பொறுப்பிலிருந்து நான் விலகினேன்டா நானும் மக்களோடு மக்களாக இந்த பிரதேசத்தில் இருப்பவன் என்ற ரீதியில் வந்து நிற்பேன். ஆனால் அவர்கள் அந்த செயற்பாடுகளை செய்வதும் இல்லை. இதுவரைக்கும் கணக்கு வழக்கில் எங்களுக்கு இதில் நாங்கள் அறிவனைக்கு அறிவன் அவர்கள் நாங்கள் ஒரு காலத்தில் அதிபரோடு சேர்ந்து அதிபர் சொன்ன கருத்துக்களை கேட்டு அவருக்கு எதிர்த்து நாங்கள் இவர் என்ன தகவல் அறியும் சட்டத்தில் போட்டு கொண்டிருக்கிறார், சில கேள்விகளை கேட்கிறார் என்று இவர் சார்பாக நான் மாகாணத்துக்கு போயிருக்கின்றேன், வலயத்துக்கு இவரை கூட்டிக் கொண்டு போயிருக்கின்றேன். ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தெரியுது அதிபர் எங்களுக்கு போட்ட நாடகம் என்று. அந்த சட்டபூர்வமாக கேட்டப்பட்ட அறிக்கையில தான் எங்களுக்கு தெரிகிறது இவர் இந்த பாடசாலையில் மட்டும் இல்லை, முன்பு இருந்த பாடசாலையில் நிறைய மோசடிகள், இவற்றை பள்ளிக்கூட சுற்றுப்புறத்துக்கு ஏற்ற அமையாத செயற்பாடுகள் எல்லாம் நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருந்து இப்போ 43 இவருக்கான ஒழுக்காற்று விசாரணைக்குரிய கடிதங்கள் எங்களிடம் கிடக்கிறது. நாங்கள் இப்போ பிரதேச செயலாளர் இப்போ புதிதாக வந்தோடிவர் நாங்கள் அவரிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அவர் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றியை பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் என்ற வகையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அத்தோடு வலயத்திலே அடித்து நாங்கள் இப்போ வலயக்கல்வி பணிப்பாளர் இன்றைக்கு நேற்று தான் வந்ததாக அறிந்தோம். நாங்கள் வலயக்கல்வி பணிமனைக்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். அவர்கள் அதை செவிமடுப்பதாகவும் அதுக்குரிய சரியான ஒரு இதுவும் இல்லை.
அப்படியே ஒரு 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 என்ன இழுபறிப்பட்ட கதை மாதிரி அதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த இடத்துக்கு வாரதுக்கு கூட அவர்கள் தயாராக இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அவர் புதிதாக வந்ததாலே அப்படி சொல்கிறாரோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் இதை பார்த்தென்றாலும் நாங்கள் இந்த மகஜரை கொண்டு போய் நேரடியாக கொடுக்கறதுக்கு இருக்கின்றோம். அந்த மகஜரை பார்த்து இந்த சட்ட ஒழுக்கம், சட்ட ரீதியான நடவடிக்கை மிக விரைவில் எடுக்க வேண்டும் என்றதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். தற்போது நாங்கள் இப்போ கடையில் கேட்டபோது பாடசாலைக்கு ஒவ்வொரு கடையிலையும் ஒரு கடையில் 92,000 ரூபாய்க்கு கிட்ட கடன் இருக்கிறதாக சொல்லுகின்றார். இன்னொரு காட்வேயாரில் கேட்டால் அதுக்கு 97,000 ரூபாய் கடன் இருக்கிறதாக சொல்கிறார்கள். இன்னொரு கடையில் பலசரக்கு கடையில் 24,000 ரூபாய் கடன் இருக்கிறதாக சொல்கிறார். இன்னொரு போட்டோ காப்பி அடிக்கிற கடையில் 22,000 ரூபாய் கடன் இருக்கிறதாக நாங்கள் அறிய முடிகின்றது. ஆனால் இவர் செய்கிற செயற்பாடு எதுவுமே பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் அனுமதிகள் இல்லாமல் பழைய வலய கல்வி பணிமனையின் அனுமதி இல்லாமையே இவர் தொடர்ந்து இந்த செயற்பாடுகளை செய்து வருகின்றார். இதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவ்வளவு ஆதாரங்களை காட்டியும் இன்றைக்கு மாகாணத்துக்கு நாங்கள் போயிருக்கின்றோம், வலயத்துக்கு போயிருக்கோம், மாகாணத்துக்கு போயிருக்கோம், மாகாண செக்ரட்டரியை நாங்கள் சந்திச்சிருக்கின்றோம், ஜனாதிபதி செயலகத்துக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம். முதல் இருந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு ஆளுநர்கிட்ட சந்திச்சிருக்கின்றோம். எல்லாரும் அந்த இதுகளை பார்த்து கொண்டு செய்வோம் செய்வோம் பிள்ளைதான் என்று வருகிறார்கள். ஆனால் துரிதகதியில் இதை நடத்துவாரில்லை. நாங்கள் எதிர்பார்ப்பது என்னென்று சொன்னால், குற்றப்பத்திரிகை அடிச்சும் இவரை இந்த பள்ளிக்கூடத்திலே வச்சு ஏன் வச்சிருக்கிறார்கள் என்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவர் இன்று கூட பல பேர் ஆட்களை வைத்து கொண்டு அவருக்கு சார்பான ஒரு சிலர் இந்த பிரதேசத்திலே இருந்து வேறு பிரதேசங்களில் வசித்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்களை நாங்கள் சில வேளை அந்த போட்டோக்கள் போடுவதற்கு மட்டும் இதில் காணக்கூடிய இருக்கு. இன்றைக்கு அவர்கள் வந்து பாடசாலையில் இந்த நலன் கதை கதைக்கிறார்கள். அவர் கதைப்பது உண்மையாகவே அவர்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்றோம். ஆனால் அவர்கள் நடுநிலையானவர்கள் இருந்தால் எங்களோடு இருந்தவர்கள், எங்கள் இடத்துல இருந்தவர்கள் எங்களை பற்றி தெரியும். என்ன பிரச்சனை என்று எங்களுடன் கதைத்து அதிபருடையும் கதைத்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருந்து அவர்கள் கதைத்திருந்தார்கள் என்றால் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் அப்படியான செயற்பாடில்லை. அவருக்கு சார்பாக நாங்கள் இவ்வளவு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை போட்டு அதிலே நாங்கள் பல விஷயங்களை நாங்கள் அதிலே ஆதாரப்படுத்தி நாங்கள் அதையும் பார்த்த பின்னும் அவரை காப்பாற்றும் முகமாக அவர்கள் சிலதுகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். நாங்கள் கல்வி அமைச்சர் குயின்டன் சாரோடு கதைச்சு, வலய கல்வி பணிப்பாளரோடையும் கதைச்சு நாங்கள் இவருக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் ஒத்துக்கொண்டு உடனே இந்த பள்ளிக்கூடத்துக்கு அவர் வரும்போது தற்காலிக அதிபர் என்ற ஒரு நியமனத்தில் தான் வந்திருந்தார். அதில் 3 பேர் கேட்டிருந்தார்கள். ஒன்று நித்யகலா டீச்சர், ஒன்று பாஸ்கரன் சார், ஒன்று இவர். வலயத்தாலே சொல்லப்பட்ட விடயம் என்னென்று சொன்னால், இவர்கள் மூன்று பேரும் எங்கள்ட வன்னிய ஸ்கூலுக்கு தகுதியல்லாதவர்கள் என்று இவர் ஏதோ ஒரு அரசியல் செல்வாக்கோ இல்லை அவற்றை தனிப்பட்ட செல்வாக்கை வச்சு தான் இந்த பாடசாலைக்கு தற்காலிக அதிபர் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் வந்தார். வேறொரு அதிபர் வரும்போது தான் போவதாக சொல்லியிருந்தார். ஆனால் இவ்வளவு முறைகேடுகள் நடந்து எங்களையும் மாற்றாமல் தானும் தந்த செயற்பாடுகளை மாற்றாமல் தொடர்ந்த வண்ணமே உள்ளது என்பதையும் இதில் பார்க்கும் அனைவரும் நாங்கள் எவருக்கும் பக்க சார்போ இல்லை தனிப்பட்ட விரோதங்களுக்காக நாங்கள் இதில் வந்து நிற்கல. இன்றைக்கு பல பெற்றோர்கள் சொன்னார்கள், வாரம் வாரம் என்றார்கள். இன்றைக்கு 325 பேருக்கு மேலே எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னென்றா ஒரு அதிபருக்கு எதிராக எங்கள் ஊரவன் என்ற ரீதியிலேயும் முன்னால் வந்து கதைத்தால் தங்களோட பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும், தங்களோட பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும் என்ற ஒரு ரீதியிலேயும் அவர்கள் வராமல் இருக்கிறார்கள். நாங்கள் மாகாணம் போகிறண்டா வாரண்டு இருக்கிறார்கள், வலயம் போகிறண்டா வாரண்டு இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இவர்கள் தீர்வு காணாத பட்சத்தில் நாங்கள் அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு போவதாக ஒரு ஆர்ப்பாட்ட ரீதியாக அங்கே வலயமோ மாகாணத்துக்கு முன்னால் நிற்கிறதுக்கு இங்கே உள்ளவர்கள் பல பேர் எங்களுக்கு இணக்கம் தெரிவிக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் செல்வதற்கு இருக்கின்றோம். வெகு விரைவில் இதுக்குரிய நடவடிக்கையை எடுத்து சரியான சட்டபூர்வமாக நடத்தி தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கும் எனக்கு நன்றி கூறி.